Aanmeega Unmaigal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக இந்த சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் குறித்த தகவல்களை பல விஷயங்களை பார்த்துட்டு வரீங்க. அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு, ஒரு ஜாதகத்துல ஏதாவது ஒரு காரணம் இருந்தால் தானே திருமணம் தாமதமாகணும். அப்ப என்ன காரணத்தினால ஒரு திருமணம் தாமதமாகுது? தாமதமாச்சுன்னா அதை சரி செய்ய முடியுமா? அல்லது அதுக்கு என்னதான் தீர்வு? என்னதான் சார் செய்யறது? அப்ப ஒரு ஜாதகத்தை பார்த்தோம் எப்படி கண்டுபிடிக்கிறது ஒரு ஜாதகத்துல அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஆண் ஜாதகம் எனில் சுக்கிரனும் பெண் ஜாதகம் எனில் செவ்வாயும் திருமண பந்தங்களை குறிப்பது. அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் என்ற கிரகமோ பெண் ஜாதகத்துல செவ்வாய் என்ற கிரகமோ எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் இருக்கணும். சார் என்ன சார் நிறைய ஜோசியர்கள் வந்து பலம் இழந்தா அப்படின்னு சொல்றாங்க, நீங்க டிஸ்டர்ப்ன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்கன்னா, ஆமாம் டிஸ்டர்ப் தான். இதில் எது எது டிஸ்டர்ப் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் இயல்பாக இருந்தால் எந்த ஒரு முக்கியத்துவத்தையும் அடையாமல் இருந்தால், உதாரணமாக சுக்கிரன் என்ற கிரகம் ஆட்சி பெற்றுறதுக்கு ஆட்சி பெறுறது ஆட்சி பெறுறது நல்லது தானே அப்படின்னா இல்லை. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் ஆட்சி பெற்றால் அந்த கிரக காரகத்தை ஜாதகரை அனுபவிக்க விடாது. இது புதுசாக இருக்கே சார் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நிறைய ஜாதகங்களை செக் பண்ணி பாருங்கள், இந்த பார்க்கக்கூடிய நேயர்கள் பாருங்கள், உங்களுடைய ஜாதகங்களில் சுக்கிரன் என்ற கிரகம் ஆட்சி பெற்றிருந்தால் கண்டிப்பாக திருமணத்தை தாமதம் செய்யும். அடுத்து சுக்கிரன் என்ற கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலும் திருமணம் தாமதமாகும். சார் இது அதை விட பெருசாக இருக்கே சார் அப்படின்னா, உண்மையிலேயே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, ஏன்னா திருமணமாகாத ஜாதகத்தை வாங்கி பாருங்க. சுக்கிரன் என்ற கிரகம் ஆட்சி பெறுவது, உச்சம் பெறுவது, நீசம் பெறுவது, வக்கரம் பெறுவது, பரிவர்த்தனை பெறுவது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் என்ற கிரகம் ஆண் ஜாதகத்தில் வக்கரம், பரிவர்த்தனை, உச்சம், நீச்சம், ஆட்சி பெற்றால் அவர்களுக்கு திருமணம் தாமதமாகிறது. எவ்வளவு சார் திருமணம் தாமதமாகும் அப்படின்னா இருபத்தொம்போது வயசுக்கு மேலே திருமணம் செய்வது நல்லது. சார் அப்படி எதுவும் இல்லையே சார், கொஞ்சம் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேங்க சார் அப்படின்னா இருபத்தி இருபத்தாறுக்கு மேலே லவ் பண்ணுற பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஒருவேளை இல்லை யாரையும் லவ் பண்ணல சார், அந்நியன் தான் அரேஞ்சு தான் பண்ணி வச்சாங்கன்னா இருபத்தொம்போது வயசுக்கு மேலே தான் நடக்கணும். அதுக்கு முன்னால் பண்ணால் கண்டிப்பாக பிரேக்கப்பை நோக்கி நகர்கிறது. சரியாக புரிஞ்சுக்குங்க. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவானால், நான் ஃபர்ஸ்ட் முக்கியத்துவமானான்னு சொன்னேன், இப்போ உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சதுக்கு அப்புறமா நான் அந்த வார்த்தையை மாற்றி வலுவானான்னு சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் என்ற கிரகம் வலுப்பெற்றால் அந்த ஜாதகருக்கு திருமண பந்தங்கள் தடையாகிறது, தாமதமாகிறது. இதே போலவே ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் என்ற கிரகம் வலுவானால் அந்த பெண்ணுக்கு திருமண பங்க பந்தங்கள் தாமதமாகிறது, தடையாகிறது. சார் இது வந்து தாமதம் தடை மட்டும் தான் சொல்றீங்க, இதுல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கிறதெல்லாம் இருக்கே சார். ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு கதை இருக்கு. ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க, இருபத்தாறு வயசுல திருமணம் ஆயிடுச்சு சார் அந்த பிள்ளைக்கு, இவருக்கு இருபத்தெட்டு வயசாச்சு. நீங்க சொல்ற மாதிரி சுக்கிரன் இருந்துச்சு, அப்ப நெருக்கி இருபத்தொன்பது ஆயிடுச்சு, இந்த பிள்ளைக்கு இருபத்தாறு இருபத்தேழு ஆயிடுச்சு இல்லையா, பண்ணலாம் தானே? ஆமா பண்ணலாம். அப்போ அவங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனை வராதா சார் அப்படின்னா கண்டிப்பா வர வரலாம், வராமல் இருக்கும். அது அதுக்கு என்ன சார் பாக்குறதுன்னா, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருந்தாலும் சரி, செவ்வாய் எப்படி இருந்தாலும் சரி, சூரியனும் புதனும் ஒரு கட்டத்தில் இணைந்திருந்தால், சரியா புரிஞ்சுக்குங்க, இங்க சூரியன் புதன் ஒன்னா தான் சுத்திக்கிட்டு இருக்குன்னு நிறைய அதிஜீவிகளுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு கட்டத்துல தான், நான் சொல்றது ஒரே கட்டத்துல சுக்கிரனுடன் இணையாத வேற கிரகத்துடன் இணையாமல் வெறும் சூரியனும் புதனும் தனித்து ஒரு கட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு தாம்பத்தியம் இல்லாம போகுது. சார் தாம்பத்தியம் இல்லாம போகுதுன்னா ஒருத்தருக்கு குழந்தை பிறந்திருக்கேன் சார், நல்லா விசாரிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இல்லாம போகுதுன்னா இல்லாம போயிருது இல்லை, இது சில ஜெனட்டிக் ரீசன்ஸ் இருக்குது. தாம்பத்தியம் தம் கம்மியா இருக்கும். ஒரு குழந்தை தான் சார் பிறந்திருக்கு ஒருத்தருக்கு அப்படின்னா அவர் ஜாதகத்தை போய் பாருங்க, சூரியன் புதனும் தனித்திருக்கும். அந்த குழந்தை ஜாதகத்தை பாருங்க, அதுக்கும் சூரியன் புதனும் தனித்திருக்கும். அவங்க மனைவி ஜாதகத்தை பாருங்க, அவங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும். சார் ஒரு ஒரு வீட்டில் பார்த்தேன் சார், ஒருத்தவங்களுக்கு ஒரு குழந்தைக்கு பன்னெண்டு வயசு ஆகுது சார். அந்த பிள்ளை ஏழாவது படிக்குது. இப்பதான் அந்த அம்மாவுக்கு இன்னொரு குழந்தை பிறந்திருக்குது. அப்போ ரெண்டு பேத்துக்கு இடையில ஆறு வயசுக்கு மேல, ரெண்டு குழந்தைகளுக்கு இடையில் ஆறு வயசுக்கு மேல கேப் இருந்தா அவங்க அப்பா அம்மா ஜாதகம் குழந்தை ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் தனித்திருக்கும். இது எல்லாமே சந்ததி விருத்திகளை தடை செய்யக்கூடிய குடும்பம். நிறைய குடும்பங்கள்ல பாக்குறோம், வெளியே அந்நுண்ணியமா இருக்கிற மாதிரி நடிப்பாங்க, உள்ள அவங்களுக்குள்ள புருஷன் பொண்டாட்டி உறவு இருக்காது, ஒரே வீட்டுக்குள்ள இருப்பாங்க. இது மாதிரி கோடிக்கணக்கான ஜாதகங்கள் பார்க்குறோம் நம்ம உலகம் முழுவதும். நிறைய பேர் குடும்பத்துக்குள்ள இந்த பிரச்சனைகள் இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் புதன் தனித்து இருந்தால், அப்ப நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் சுக்கிரனும் செவ்வாயும் பலம் பெற்றால், அடுத்து சூரியன் புதன் தனித்திருந்தால், அப்ப சுக்கிரன் செவ்வாய் பலம் பெற்றால் ஆண் ஜாதகத்துல சுக்கிரனும் பெண் ஜாதகத்துல செவ்வாயும் பலம் பெற்றால் தாமத திருமணம். சூரியன் புதன் தனித்திருந்தால் தாம்பத்தியத்திலும் அல்லது சந்ததி விருத்தியிலும் தடை. அடுத்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அந்த ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கு. ஒரு கட்டத்துல சேரலாம், அல்லது குரு உள்ள ராசிக்கு ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதில் செவ்வாய் இருக்கலாம். இப்படி இருந்தா என்ன சார் ஆகுது அப்படின்னா, இதுக்கும் திருமண வாழ்க்கைக்கும் தொடர்பு இல்லை, இருந்தாலும் இது வழக்குகளை சொல்லக்கூடிய கிரக இணைவு. அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கு. அப்ப இந்த ஜாதத்திலே குரு செவ்வாய் இருக்கு, மனைவி ஜாதத்திலையும் குரு செவ்வாய் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டு கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் அலைய போறாங்க. எத்தனையோ குடும்பங்கள் பார்த்துருப்பீங்க. அப்ப இந்த குடும்பம் பிரியுமா பிரியாதான் அடுத்த கொஸ்டின் வருது இல்லையா? அப்ப நம்ம வரிசையா பார்த்துட்டு வரோம். இந்த திருமண தடையா வருது, அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கைக்குள்ள தாம்பத்தியத்துக்குள்ள பிரச்சனை இருக்கிறது, அப்படியே தாம்பத்தியத்தில் பிரச்சனை இருக்குதோ இல்லையோ குரு செவ்வாய் இருந்தா பிரச்சனைகள்ல போய் மாட்டிக்கிறது. இது எல்லாமே வரப்ப இந்த இந்த விஷயங்கள் பிரியுமா பிரியாதா ஒன்னா இருப்பாங்களான்றதுக்கு அடுத்த ஸ்டேஜ். இப்ப ஒரு ஜாதகத்தில் ஒரு நபருக்கு இரண்டாம் திருமணம் ஆகணும். இப்போ டிவோர்ஸ் ஆகுது அப்படின்னா ஒன்று மொத்தம் மூணு நாலஞ்சு டைப்பா பிரிகிறாங்க. ஒன்று டிவோர்ஸ் ஆகி பிரியிறது, ஒன்று மனைவி இறந்து போய் கணவன் பிரியறது, அல்லது கணவன் இறந்து போய் மனைவி பிரியறது. ரெண்டு பேரும் ஏதோ ஒரு காரணத்துக்காக வேற வேற ஊர்களில் வாழ்றது, இதுவும் பிரிவு தான். அடுத்து வேற ஒரு உறவை தேடி இந்த இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சு வேற ஒரு லைஃபே ஸ்டார்ட் பண்றது. சரியா புரிஞ்சுக்கோங்க, இது வந்து ரெண்டாவது திருமணத்தை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். அப்ப ரெண்டு பேரும் பிரியறதுக்கான சாத்தியக்கூறுகள் இங்கெல்லாம் இருக்கு. ரெண்டு பேரும் ஒன்னா வாழ முடியாததுக்கான சாத்தியக்கூறுகளும் இங்கெல்லாம் இருக்கு. இருந்தாலும் இவர்களுக்கு ரெண்டாவது திருமணம் ஆகுறதுக்கு ஏதாச்சும் ஒரு லாஜிக் வேணும் இல்லையா? அப்ப சரியா புரிஞ்சுக்குங்க, ஒரு எந்த ஜாதகமாக இருந்தாலும் ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ ரெண்டு ஜாதகத்தையும் எப்படி எடுத்து பாக்குறீங்க, அந்த ஜாதகத்துல குருவுடன் சேர்ந்த, சரியா புரிஞ்சுங்க, தப்பா புரிஞ்சு குழப்பிட்டு இருக்காதீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு, குருவுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ, விளிம்புனா என்னன்னா ஒரு கட்டம் முப்பது டிகிரி, அந்த கட்டத்துல ஜீரோல இருந்து ரெண்டு டிகிரிக்குள்ள ஒரு கிரகமோ இருபத்தெட்டுல இருந்து முப்பது டிகிரிக்குள்ள ஒரு கிரகமோ இருந்தால் அது விளிம்பு, சந்தின்னு சொல்றாங்க பாரம்பரியத்துல. அப்ப குருவுடன் சேர்ந்த, குரு இல்ல குருவுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை சந்தியில் இருந்தால், குருவும் கேதுவும் இருக்கு, கேது வந்து இருபத்தி ஒன்பதே முக்கால் டிகிரியில் இருக்கு. நான் சொல்றது இதுதான். குருவும் செவ்வாயும் இருக்கு, செவ்வாய் வக்கரமா இருக்கு. ஆமா, இதுதான். இப்படித்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப குருவுடன் சேர்ந்த கிரகம் ஏதோ ஒன்று வக்கரமோ பரிவர்த்தனை விளிம்போ அடைந்தால் ஜாதகர் இரண்டு தொடர்புகளோடு வாழ்வார். ரெண்டாவது திருமணம் நடக்கலாம், இல்லாட்டினா ஏதாச்சும் ஒரு இல்லீகல் அஃபேர், எக்ஸ்டர்னல் அஃபேர் ஏற்படலாம். அப்ப இப்போ இப்போ சுக்கிரன் டேமேஜ் ஆயிருக்கு, பலமா இருக்கு, சூரியன் புதன் இருக்கு, இவருக்கு குருவோட சேர்ந்த கிரகம் டேமேஜ் ஆயிருக்கு. அப்ப இவருக்கு குடும்பத்தில் பிரச்சனை, தாம்பத்திய பிரச்சனை, வேறு ஒருவருடன் தொடர்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது ஆண் ஜாதகமாக இருந்தா அந்த ஜாதகத்துல சுக்கிரனுடன் இணைந்த கிரகமும் இதே மாதிரி வக்கரம் பரிவர்த்தனையில் இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? மனைவிக்கும் இரண்டு திருமணங்கள் ஆகும். அப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? இதே ஜாதகம் குரு செவ்வாய் இருக்கு. அப்ப இந்த குடும்பத்தில் பிரச்சனை, தம்ப சந்ததி விருத்திக்க குறைவு அல்லது தாம்பத்திய குறைவு, இவர்கள் இருவருக்கும் இரண்டு தொடர்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. குரு செவ்வாய் இணைஞ்சிருக்குன்றப்ப இது டிவோர்ஸ்ல போய் நிக்குது. சார், இதை தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா? இல்லைன்னா இது டிவோர்ஸ் ஆயிருச்சு சார், அடுத்த லைஃப் என்ன ஆகும்? நிறைய பேருக்கு செகண்ட் லைஃப் ஆரம்பிச்சு அதுவும் பஞ்சாயத்தில் பண்ணிக்குது. அப்ப இதே மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா செகண்ட் லைஃப் பண்ணும்பொழுது அந்த பெண்ணையோ அல்லது அந்த ஆணையோ ஏற்கனவே திருமணமான நபராக தேர்ந்தெடுத்தால் இந்த பிரச்சனை மீண்டும் வராது. சிலர் என்ன செய்வாங்கன்னா, இந்த இது டிவோர்ஸ் ஆயிரும், பிரிவு வந்துடும், இவங்க போய் ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொண்ணை திருமணம் பண்ணுவாங்க, திருப்பி அதுவும் டிவோர்ஸில் போய் நிற்கும். அப்போ நான் சொல்லக்கூடிய, நான் லாஜிக்காக சொல்கிறேன், இது வந்து கண்ணை மூடிக்கங்க, தியானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்கலாம் சொல்லலை. ஜாதகத்தை பாருங்க, கிரகங்கள் இப்படி இருந்தால் இது நடக்கும். சார் இப்படி இருந்தால் ஏதாச்சும் ரெமெடி இருக்கா? ரெமெடி ஒன்றும் கிடையாது, அனுபவிக்கணும், அதுதான் விதி. அப்போ ஜோசியம் என்பது ரெமெடி இல்லாத ஒரு துறை, அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கக்கூடிய லாஜிக் தான். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருந்தால் அது மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு அவேர்னஸாக இருங்க. ஒரு சில சிக்கல்கள் நம்ம வந்து ஒரு ஒரு சில ஒரு சில காலங்களில் ரொம்ப நெருங்கி வராங்க யாராச்சுன்னா கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம் இல்லையா? அப்படி ஒதுங்கி இருந்தால் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாமே தவிர, இருந்தாலும் கிரக நிலைகள் கொஞ்சம் கோச்சாரத்திலேயோ கிரக நிலைகள் அமைப்புலையோ கொஞ்சம் சிக்கல் இருந்தால் அது நிச்சயமாக ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிறது. இப்போ நான் சொல்றது வந்து கிரகங்க அடிப்படையில் ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்களுக்குரிய அடிப்படை த விஷயங்கள் தான். இதை ஏதாச்சும் ஒரு ஜாதகத்தில் ஒப்பிட்டு பாருங்க. ஜோசியம் கற்றுக்கிறவங்க இதை ஒப்பிட்டு அடுத்தடுத்த ஜாதகங்களை ஒப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, செகண்ட் லைஃப் போகலான்னு நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இப்படி இருக்கான்னு பாருங்க. இல்லை நான் இனிமேல் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் சார், எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை நடக்குமா உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நான் சொன்ன விதிகளை அப்ளை பண்ணி பாருங்க. உங்கள் ஜாதகம் அந்த மாதிரி விதிகள் இருந்தால் ஓரளவுக்கு அனுசரித்து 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 ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தொம்போது வயசு தொட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பிரச்சனைகள் குறையுது. இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் இரண்டு திருமணங்கள் ஆகுமா அல்லது திருமண முறிவுகள் ஏற்படுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜெனட்டிக்கை பாருங்க. ஒரு ஜா ஒரு வீட்டில் போய் பெண் எடுக்க போறீங்க, ஒரு வீட்டில் ஆண் எடுக்க போறீங்க, அவங்க குடும்பத்தில் ரெண்டு திருமணம் ஆயிருக்கா, யாராச்சும் டிவோர்ஸ் ஆயிருக்காங்களா, யாராச்சும் த தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துருக்காங்களா, குழந்தையே இல்லாத யாராச்சும் அங்கே இருக்காங்களான்றதை ஒரு தடவை பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் இது மாதிரி பிரச்சனை இருந்து நீங்கள் பொண்ணு எடுக்கக்கூடிய மாப்பிள்ளை எடுக்கக்கூடிய குடும்பத்துலேயும் அதே மாதிரி சம்பவங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது பஞ்சாயத்தில் போய் நிற்கும். அப்போ நீங்கள் தெளிவாக முடிவெடுக்கணும். உங்களுக்கு ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கான்றதை தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தால் வரக்கூடிய குடும்பத்திலும் அந்த பிரச்சனை இருக்கான்றதை தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லாத குடும்பமாக தேர்ந்தெடுத்து மிகச் சிறப்பாக விட்டு கொடுத்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் அதை தள்ளி போட்டு ஆற போட்டு பேசி எதையும் அவசரப்படாமல் வழக்கு கிழக்குகளுக்கு போகாமல், குடும்பங்கிறது சண்டை வரத்தான் செய்யும். எல்லா குடும்பத்திலையும் சண்டை இருக்குது. இப்போ நீங்கள் இங்கேருந்து ரெண்டு திருமணம் ஆக போகுதுன்னு சொல்லி பயந்துக்கிட்டு முருகன் கோயிலுக்கு ஓடணும்னா பழனி முருகன் அங்கே ரெண்டு ரெண்டு மனைவிகளோட தான் காட்சியளிப்பார் உங்களுக்கு இல்லையா? நீங்கள் போய் என்ன பண்ண போறீங்க? அதனால உங்களுக்கு மனசுல பிரச்சனை இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு மனசளவுல கட்டுப்பாடோட விட்டு கொடுத்து கொஞ்சம் நல்லபடியாக குடும்பத்தை நடத்தி இந்த பிரச்சனைகளுக்கு வழிவகுக்காமல் நீங்கள் கொஞ்சம் மன தெளிவுடனும் விழிப்புணர்வோடும் இருந்து இந்த பிரச்சனையை சரி செய்து கொள்வதற்கு முயற்சி எடுங்கள். இன்னும் நிறைய தகவலுடன் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.